Bigg Boss Season 9 தமிழுடைய 5வது வாரத்திற்கான நாமினேஷன் முடிவுகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. 3 பேரு பிளஸ் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா போன 4 பேரு, மொத்தம் 7 பேரை தவிர ஒட்டுமொத்த வீடும் நாமினேட் ஆயிருக்காங்க. சரி, யார் அந்த 3 பேரு? நாமினேட் ஆன 11 பேர் யாரு? ஏன் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை நாமினேஷனுக்குள்ள கொண்டு வரல? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இது அமையும். சரி, அந்த நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆன அந்த 3 பேர் யார் தெரியுமா? சுபிக்ஷா, ரைட்டு. அடுத்ததாக கனித்திரு. எத்தனை வாரம் என்எஃப்பி கொடுத்து கொடுத்து இப்ப வரைக்கும் நாமினேஷன்ல வரல, வாரம் 5 ஆக போகுது. முக்கியமான நபர் இவங்க தான், ஆரோரா சின்க்ளேர். 2 வாரமா டிமிக்கி கொடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உருட்டிக்கிட்டு பரட்டிக்கிட்டு எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த விஜய் சேதுபதி அவர்கள் சாட்டர்டே எபிசோட்ல ஆரோரா சின்க்ளேரையும் துஷாரையும் நிக்க வச்சு, இங்க பாத்தீங்களா 2 பேரும் வெளியில எப்படி ஆடியன்ஸோ அதே மாதிரிதான் உள்ளுக்குள்ள நாங்க 2 ஆடியன்ஸ் வந்திருக்கோம். ஏசி காத்தெல்லாம் நல்லா வருதா, குளு குளுன்னு இருக்கா, சுகமா இருக்கா அப்படின்னு வச்சு செஞ்சு விட்டு இருந்தாரு. ஆரோரா சின்க்ளேரு கிட்டத்தட்ட 5வது வாரமாக நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சு 6வது வாரத்துக்குள்ள போக போறாங்க. ஆரோரா சின்க்ளேர் தப்பிச்சா என்னடா, ஆரோரா சின்க்ளேரோட அல்ல கை துஷார் நாமினேஷன்ல வந்துட்டான். 11 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. யாரெல்லாம் ஆயிருக்காங்க அப்படிங்கறத நம்ம டீட்டெயில்டா பார்க்க வேண்டியிருக்கு. வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், கானா வினோத், இந்த 2 பேரை மட்டும் நான் ஏன் தனியா சொல்றேன் அப்படின்னா, இவங்க 2 பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் வெளியில உருவாயிருக்காங்க. டே, இந்த தடவை எது பெருசுன்னு அடிச்சு காட்டு, நார்த் மெட்ராஸா மதுரையா அப்படிதானே பார்த்து நீங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க. 2 பேரையும் ஒரே தட்டுல வைக்கணும் அப்படின்னு நாங்க தொண்டை தண்ணி வச்சா கத்திக்கிட்டு இருக்கோம். பெண்கள் விஷயத்துல 2 பேருமே சில்மிஷம் பண்றாங்க. இந்த கானா வினோத்ன்றவன் ரம்யா கிட்ட எல்லாம் மீறி நடந்துட்டு இருக்கான். ஆரோரா சின்க்ளேரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். இவனுக்கும் இந்த தர்பூசணி திவாகருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. 2 பேரையும் ஒரே தட்டுல வைங்கடா அப்படின்னு சொன்னா நீங்க ஓட்டு போட்டு டாப்லயாடா வைக்கிறீங்க. சார் ரைட்டு, இந்த தடவை கானா வினோத்தா இல்ல திவாகரா அப்படிங்கிறத பாத்துருவோம். அடுத்ததாக விஜே பார்வதி மற்றும் கமருதீன். வேற மாதிரி வேற மாதிரி இவங்க 2 பேருக்கும் ஆடியன்ஸ் ஓட் பண்ணி பழகிட்டாங்க. போன வாரம் கமருதீனுக்கும் ஓட் பண்ணி பழகிட்டாங்க, விஜே பார்வதிக்கும் ஓட் பண்ணி பழகிட்டாங்க. ஆக மொத்தத்துல இவங்க 2 பேரும் 100% இந்த வாரம் சேவ் ஆகிறது உறுதி. அடுத்ததாக பிரவீன் ராஜ். பிரவீன் ராஜ்ன்றவன் இன்னைக்கு ப்ரோமோல கேப்டன் ஜெகதீஷ் என்ன பண்றீங்க ரிப்போர்ட்டிங் சார் அப்படின்னு மூஞ்சியை ஏன்டா எரும சாணி அப்பன மாதிரி இப்படி வச்சிருக்க, புரியல என்னடா கன்றாவி மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது. இவன் 1ஆம் நம்பர் விஷங்க, ஆள் பாக்குறதுக்கு அப்படியே நல்லவன் மாதிரி சுத்தி திரியிறான். ஆனா இவன் 1ஆம் நம்பர் டுபாகுரு, 1ஆம் நம்பர் விஷம், இவனுக்கு பார்த்து வாக்களிங்க அப்படின்னு சொல்றேன். வந்துட்டான்ல வந்துட்டான்ல வந்துட்டான்ல, அடுத்த லிஸ்ட்ல வந்துட்டான்ல. தம்பி, எத்தனை வாரமா நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு நீ ஊரை ஏமாத்திக்கிட்டு டப்பு டுப்பு ஜும் ஜுப்பு சப்பு ஜுப்பு ஜும் அப்படின்னு வாய்க்குள்ள ஏதோ ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருந்த வந்துட்டேல்ல நாமினேஷனுக்கு. ஏன்டா எஃப்ஜே, ஆதிரையை மட்டும் வெளியில அனுப்பிட்டு உள்ள நீ மணியாட்டிக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறியா? மக்களே, எஃப்ஜே நாமினேஷன்ல வந்துட்டான். அவனுக்கு மாலை போட்டு என்ன மரியாதை செய்யணுமோ செஞ்சிருங்க. சரி ரைட்டு. அடுத்ததாக நம்மளுடைய செயின்ட் சபரி. அடடடடா, தம்பி வந்தா அண்ணன் வந்துதானே ஆகணும். ஏரி உடஞ்சா ஏரியில இருக்கிற மீன் ஏரியாக்குள்ள வந்துதானே ஆகணும். 2 பேர் வந்திருக்கிறாங்க. அன்பு கேங்ல எத்தனை விக்கெட் வெளியில வந்திருக்கு? எஃப்ஜே வந்திருக்கிறான், சபரி வந்திருக்கிறான். அதுக்கப்புறம் நம்மளுடைய நாடக குவீன், நடுவிரல் புரட்சிய பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில பண்ணிட்டு போன நம்மளுடைய ரம்யா அவர்கள். கிட்டத்தட்ட 3 பேர் வந்துட்டாங்க அன்பு கேங்ல இருந்து. இதுக்கு தான் விஜய் சேதுபதி அவர்கள் சாட்டர்டே எபிசோட்ல வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. நாமினேஷனை இவனுங்க திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்றானுங்க அப்படிங்கறத எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போனாரு. அதனால அவன் பயந்துகிட்டு இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வச்சு செஞ்சிருவாரு அப்படின்னு நியாயமான முறையில இந்த வாரம் நாமினேட் பண்ணிருக்கிறாங்க. 3 விக்கெட் வெளியில வந்துருச்சுங்க. எஃப்ஜே, சபரி, அதுக்கப்புறம் வந்து ரம்யா. அன்பு கேங்ல 3 பேர் வெளில வந்துட்டாங்க நாமினேஷனுக்கு. அடுத்ததாக நம்ம கியூட்டு வியனா, ஜுஜு ஜுஜு புச்சு குட்டி, விஜய் சேதுபதி கிட்ட மட்டும் ஏமா வித்தியாசமா பிஹேவ் பண்ற, அந்த கியூட்னஸ் வந்துருது. சண்டை போடுறத மட்டும் கியூட்டா சண்டை போட மாட்டேங்கிற, விஜய் சேதுபதி போட்ட மட்டும் சார் நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் ஸ்டேஜ்ல. ரைட்டு, சாட்டர்டே எபிசோட்ல எந்திரிச்சு நிக்க வச்சு அப்ரிஷியேட் பண்றாரு. அந்த முகரைய பார்க்கணுமே, ஐயய்ய ஏமா இப்படியாப்பட்டமா நடிக்கிற? இருந்தாலும் வியனாக்கு அப்படின்னு ஒரு ஆர்மி கிரியேட் ஆயிருச்சு. அவங்க குத்தோ குத்துன்னு குத்தி வியனாவை கண்டிப்பா சேவ் பண்ணிடுவாங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்ததாக விக்கல்ஸ் விக்ரம். திவாகர் விக்கல்ஸ் விக்ரம பார்த்து, என்னத்தா தம்பி நாமினேஷனுக்கு பயப்படுற போல இருக்கு அப்படின்னு சொன்னப்ப, ஏய் இங்க வா, நான் வந்து அமைதியா இருக்கேன்னு சொல்லு, நாமினேஷனுக்கு பயப்படுறேன்னு சொல்லாத, வேணா போய் குத்து, யாருக்கு ஓட்டு வருதுன்னு பாத்துருவோமா அப்படின்னு சேலஞ்சு பண்ணிட்டு போனான் இந்த தர்பூசணி கிட்ட. இந்த விக்கல்ஸ் விக்ரம் வந்துட்டான்ல நாமினேஷனுக்கு, என்னடா பண்ண போறீங்க? விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஓட்டு போட போறீங்களா? சரி பாத்துருவோம். விக்கல்ஸ் விக்ரம், அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வர்றாங்க. துஷாருன்றவனு நாமினேஷனுக்கு வந்திருக்கிறான். வா துஷாரு வா. இதுல டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறது யாருன்னு நான் சொல்லிக்கிறேன். துஷாரு, அதுக்கப்புறம் எஃப்ஜே, விக்கல்ஸ் விக்ரம், ரம்யா, இந்த கேஸ் எல்லாம் இன் டேஞ்சர் ஜோன். விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப கான்பிடண்டா நான் நாமினேஷனுக்கு வந்தா வேற லெவல் பண்ணிருவேன், உன்னை விட அதிகமா ஓட்டு வாங்கிருவேன் அப்படின்னு திவாகர் கிட்ட திமிருத்தனமா பேசுனதை வச்சு பிஆர் கியர் வச்சிருக்கியோடா, செட் பண்ணிட்டு போயிருப்பியோ, அதனாலதான் ரொம்ப அசட்டுத்தனமான தைரியத்தோட பேசுறியோ, எவனுக்கு பிஆர் இருக்கு, எவனுக்கு உண்மையிலே ஓட்டு விழுக போகுது அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமாக இந்த வாரம் தெரிஞ்சு போயிடும். 11 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. கானா வினோத்துக்கெல்லாம் போன வாரம் 3 லட்சம் ஓட்டு. அந்த 3 லட்சம் ஓட்டை எவன் போட்டாங்கிறத இந்த வாரம் நான் தெரிஞ்சுக்கணும். யாரு பெருசுன்னு இந்த வாரம் நீங்க அடிச்சு காட்டியே ஆகணும். திவாகரா இல்ல கானா வினோத்தா? இவங்க 2 பேருக்கு நடுவுல தான் போட்டியே பிக் பாஸ் சீசன் 9ல.
ஒன்னு கானா வினோத், இன்னொன்னு திவாகர். எதுலங்க போட்டி? பொம்பளைங்களை பொறுக்கிறதுல தான். அதுல தானே இவங்க ஸ்பெஷலிஸ்ட். வேற என்ன பண்ணி கிழிச்சாங்க? இவங்களுக்குன்னு ஒரு குரூப் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள சொல்லணும். சரி, இந்த 11 பேரும் நாமினேஷன்லாம் வந்துட்டாங்க. யாருக்கு ஓட்டு போட போறீங்க, யாரை வெளில தூக்கி எறிய போறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க. சரி, இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் ஏன் நாமினேஷன்ல வரல? இவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ப்ரோமோ போட்டு இன்ஸ்டாகிராம்ல லைவ் போட்டு இவங்க தான் வரப்போறாங்கன்னு பில்டப் பண்ணி இவங்களுக்கு வேற லெவல்ல ஒரு எலவேஷனை கொடுத்து தானே அமிச்சிங்க. எதுக்கு ஒரு வாரம் இவங்களுக்கு டயம்? ஒரு வாரம்ன்றது ஒரு வாரம் இல்லடா, அது 2 வாரம். அடுத்த ஒரு வாரமும் இவங்க டிராவல் பண்ண முடியும். 14 நாள் இவங்களுக்கு டைம் கொடுக்குறீங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வியையும் நான் முன்வைக்கிறேன். இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது சரியா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரி, அடுத்ததாக 3 பேர் சேவ் ஆயிருக்கிறாங்க. சுபி, கனி திரு, அதுக்கப்புறம் வந்து Aurora Sinclair. Aurora Sinclair 18+ content. அக்காவுக்கு கோவம் வேற வருது. நீங்க வந்து ரொம்ப ஹார்ஷா இருக்கிறீங்க, என்ன நீங்க இப்படி பிஹேவ் பண்றீங்க அப்படின்லாம் வந்து உனக்கு சொல்ல தெரியுது இல்ல. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீ என்ன பண்ணி கிழிச்சிட்டு இருக்க? துஷாரோட சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருந்த, ஒர்க் அவுட் ஆகலன்னு இப்ப வந்து கமருதீன் பக்கம் வந்துட்ட. நீ என்னத்தை பண்ணி கிழிச்ச அப்படிங்கிற கேள்வி எழுதுல. எனக்கு என்னமோ இந்த வாரம் துஷாருக்கு பாயசத்தை போட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்களோன்னு தோணுது. ஏன்னா ஆரோரா சின்க்ளேரோட சேர்ந்து அவன் ஒட்டு மொத்தமா தன்னுடைய கேமை இழந்துட்டு நிக்கிறான் இந்த துஷாருன்றவன். வீட்டு தலை அப்படின்னு சொல்லி ஒரு பதவி கொடுக்கப்பட்டப்ப கூட பிக் பாஸ் அவன்கிட்ட இருந்து அதை பாதியிலே புடுங்கிட்டு விட்டாரு. அதுக்கப்புறமாவது அறிவை பயன்படுத்தி நம்ம வந்து ஆரோராவோட இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு அவன் இண்டிவிஜுவலா ஒரு கேம் ஆடி இருக்கணும். அப்படி ஒரு விஷயத்த அவன் பண்ணல. அதனால இந்த வாரம் துஷார் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி இந்த எஃப்ஜேன்றவன் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்குனதை தவிர அவன் வேற எதையும் பண்ணி கிழிக்கல. சண்டேன்னு வந்தா கருத்தடை ஆப்ரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கத்துவான், நாக் அவுட் பண்ணிட்டு வெளில போயிடுவான்மா, புடிச்சு தள்ளி விடுவான், வயலன்ஸ்ல ஈடுபடுறதுக்கான முயற்சியை பண்ணுவான், பிக் பாஸ்ல டியூடுன்னு கூப்பிடுவான். விஜய் சேதுபதி இந்த வாரம் அவனை காயடிச்சு விட்டு போயிட்டாரு. மூடிக்கிட்டு ஒழுங்கா இருக்கணும். இந்த நாக் அவுட் கீக் அவுட்னு பேசினா அதுக்கப்புறம் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிடுவேன்னு வார்ன் பண்ணிட்டாரு. அதனால அவனும் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிழிக்க முடியாது. அப்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறது யாரு? துஷாரு, எஃப்ஜே, ரம்யாவை ட்ரிகர் பண்ணிட்டு போயிருக்காரு. ரம்யா வேற லெவல்ல ஒரு கேம் ஆடும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ ரம்யா மற்றவங்க எல்லாம் சேவ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ டேஞ்சர் ஜோன்ல இருந்து இந்த வாரம் எவிக்ட் ஆகி வெளில போறதுக்கான வாய்ப்பு துஷார் மற்றும் எஃப்ஜேக்கு இருக்கு. சரி, பிக் பாஸ் சீசன் 9 ஆடியன்ஸான உங்ககிட்ட நான் கேள்வியை விட்டுறேன். நீங்க யாரு இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரமே டபுள் எவிக்ஷன் பண்ணியிருக்க வேண்டியது, நாங்க தான் முடிவை மாத்தி ஒருத்தரை அனுப்புறோம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப வர்ற வாரம் கண்டிப்பாக 100க்கு 200% டபுள் எவிக்ஷன் இருக்கும். வெளியே போக போற அந்த 2 பேர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye.